கடையம் புனித இன்னாசியார் ஆலயத்தில் christmas பிரார்த்தனையானது சிறப்பாக நடைபெற்றது. பாளையங்கோட்டை மறைமாவட்டத்தை சார்ந்த கடையம் புனித இன்னாசியார் ஆலயத்தில் கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை முன்னிட்டு christmas சிறப்பு பிரார்த்தனையானது இரவு 11 மணிக்கு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கடையம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கிறிஸ்தவர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். கிறிஸ்து பிறப்பு திருப்பலிக்கு சிறப்பு விருந்தினராக திருச்சி திருச்சிலுவை சபை அருட்தந்தையர்கள் ஆரோக்கியராஜ் மற்றும் பிரவீன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். கடையம் பங்கு தந்தை மனோஜ், திருத்தொண்டர் பிலோமோன், புனித அன்னாள் சபை அருட்சகோதரிகள் மற்றும் ஆலய இறைமக்கள் பலர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் christmas வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை.
மகளே சீயோன், மகிழ்ந்து ஆர்ப்பரி, இருக்கிறவராய் இருக்கின்றவர் நானே என்ற வாக்கு மாறாத இறைவன் ஏக்கமும் எதிர்நோக்கும் நம்பிக்கையும் கனவும் நனவாக விண்ணக மகிமை மண்ணகம் இறங்கி வருகின்றார்.
இந்த மாபெரும் நாளிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக நம்முடைய மீட்பர் இயேசு பாலகனுடைய பிறப்பு விழாவை கொண்டாட வந்திருக்கின்றோம். இவ்விழாவிலே இத்திருப்பலியில் கலந்து கொண்டு நமக்காக நம்மோடு ஜெபிக்க வந்திருப்பவர்கள் அருட்பணி மனு பிரவீன், திருச்சிலுவை சபையிலுள்ள இறையழைத்தல் அந்த பணிக்கான ஊக்குனராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இன்று நமக்காக இங்கு வந்து இத்திருப்பலியிலே பங்கேற்கின்றார். தந்தை அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேலுமாக அவரோடு இணைந்து நம்மோடு ஜெபிக்க வந்திருப்பவர் அருள்பணி ஆரோக்கியராஜ் அவர்கள். நமக்கு புதிதாக தோற்றம் அளிக்கின்றவர் அல்ல, அவர் ஏற்கனவே நம்முடைய மண்ணில் திருத்தொண்டராக பணியாற்றிவிட்டு குருவாகி இன்று நம்மோடு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட வந்திருக்கின்றார். தந்தை அவர்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். இறை சமூகமான உங்கள் அனைவருமே பெரும் மகிழ்ச்சியோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு விழாவை கொண்டாட அன்போடு அழைக்கின்றேன். மன்றாடுவோமாக. இறைவா, உண்மை ஒளியின் சுடரால் இப்புனிதமான இரவை ஒளிர செய்தீர். அதனால் இம்மண்ணகத்தில் அவரது ஒளியின் மறை நிகழ்வுகளை அறிந்திருக்கும் நாங்கள் விண்ணகத்திலும் அவரது மகிழ்ச்சியை அனுபவிக்க அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
சுடர் ஒளி உதித்துள்ளது. ஆண்டவரே, அந்த இனத்தாரை பலுகி பெருக செய்தீர். அவர்கள் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினீர். அறுவடை நாளில் மகிழ்ச்சியுறுவது போல் உன் திருமுன் அவர்கள் அகமகிழ்கிறார்கள்.
ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
எனக்கென பிறந்தவர் எங்கே? நான் தரும் காணிக்கை எங்கே? எனக்கென பிறந்தவர் எங்கே? நான் தரும் காணிக்கை எங்கே? உலகாள வந்த அருள்வா, கண்பட திரும்பாரா, என்னை கனிவுடன் காண்பாயா, கண்பட திரும்பாரா, என்னை கனிவுடன் காண்பாயா.
கிறிஸ்துவின் சாயலில் நாங்கள் காணப்படவும் எங்கள் இயல்பு அவரில் உம்மோடு இணையவும் அருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். பாடுவோம். நமக்காக மீட்பராக என்று பிறந்திருக்கிறவர் இவரே. நாம் அனைவரும் பேறு பெற்றோர். எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை இறைவா, இனி அச்சம் என்பது எனக்கில்லை, வழி எங்கும் தடையில்லை தலைவா. உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே, இறை அரசு நனவாகுமே. உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே, இறை அரசு நனவாகுமே. உந்தன் வார்த்தை வாழ்வில் உயிராகுமே, உயிராகுமே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. சிறப்பு ஆசி பெற தலைவணங்கி மன்றாடுவோம். அளவற்ற நன்மையின் இறைவன் தம் திருமகனின் மனித பிறப்பால் உலக இருளை அகற்றி அவரது மாட்சி மிகு பிறப்பால் புனிதமிக்க இந்த இரவை ஒளிர்வித்தார். அவர் உங்களிடமிருந்து பாவ இருளை அகற்றி நற்பண்புகளின் ஒளியால் உங்கள் இதயங்களை ஒளிர செய்வாராக. தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
நமக்காக மீட்பர் ஒருவர் பிறந்து விட்டார் என்ற மகிழ்ச்சியில் சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.